Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் சைடிஷ் செய்யலாம் வாங்க. என்னென்னா Carrot Poriyal செய்ய போகிறேன். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிக்கிட்டோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேரட் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன சின்ன கேரட்னால நான் நாலஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இதோட காரம் வந்து பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒன்றுலேருந்து பாதி கேரட் ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்துக்கலாம். வெங்காயம் உங்கள் கேரட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய கேரட் இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம், கம்மியாக இருந்துச்சுன்னா பாதி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்குவேன். அதுதான் நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு வந்துட்டு கடிக்கிறதும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஆனியன் பிடிக்காதவங்களும் சாப்பிட்ருவாங்க. இப்போ கேரட் போட்டுடலாம். சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா வந்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பெரியவங்க மட்டும்தான்னா வந்துட்டு இப்படியே டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லேட்டாகும். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக சிம்மில் தான் வச்சு பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்துருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட இன்க்ரீடியன்ஸு. வேறு எதுவும் போட தேவையில்ல. இதில் வந்து நான் மசாலா ஆட் பண்ணுவேன். நானே வீட்டில் செய்கிற மசாலா ஆட் பண்ணிக்குவேன். அது வந்து இப்போதைக்கு நான் அரைக்கலை, இதுலேயும் ஆட் பண்ணல. நான் அரைக்கிற அன்றைக்கி நான் செஞ்சு காமிக்கிறேன். அது வந்து எல்லா பொரியலுக்குமே செய்யலாம், போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து கிண்டினோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும்.
இது வந்து கிண்டிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோன்னா வந்து விட்டுறலாம். நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக கிண்டுறனால நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் வரும். ஏன்னா வந்துட்டு விட்டுட்டோன்னா நமக்கு வந்து கேரட் கருகிரும், கருப்பு கருப்பாயிரும் நமக்கு கேரட்டு. பாருங்கள் வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதில் தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் ஆட் பண்ணாமல் இன்றைக்கி பண்ணுறேன். Keerthana Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வேணுங்கிறது கேளுங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாய்.